குதிரையில் ஏற போகும்போது தான் வந்து பின்னாடி வந்து ஃபயரிங் நடந்த ஆரம்பிச்சிட்டாங்க. உயிரை காப்பாற்றிக்கணும்னா நீங்கள் ஓடுங்கன்னா அப்போ எந்த விதமான பாதுகாப்பு படையினரோ இல்லை போலீஸோ அங்கே இல்லை. என் பேர் வந்து சையத் உஸ்மான். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி இந்த ஊரிலிருந்து நாங்கள் வந்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை காலை ஜம்மு காஷ்மீர் போய் சேர்ந்தோம். அங்கிட்டு அங்கே போயிட்டு நம்ம வந்து ரெண்டு நாள் சுற்றி பார்த்தோம். சுற்றி பார்த்தோம். சம்பவம் நடந்த அன்னைக்கு அந்த சம்பவம் நடந்த இடத்துல வந்து எல்லாமே நம்ம முடிச்சுட்டு அங்கே அங்கேருந்து கிளம்புறதுக்காக குதிரையில் ஏற போகும்போது தான் வந்து பின்னாடி வந்து ஃபயரிங் நடந்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஓவர் வந்து சத்தம் தூரத்துலேருந்து சுட ஆரம்பித்தாங்க. சுட ஆரம்பிக்கும் நாங்களும் ஏதோ பட்டாசு தான் வெடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் நினச்சோம். உடனே குதிரைக்கார் சொன்னார், இல்லை ஏதோ ஃபயரிங் ஆகுது, நீங்கள் உங்கள் உயிரை காப்பாற்றிக்க நீங்கள் வந்து உடனே வந்து ஓடுங்க, இறங்கி ஓடுங்கன்னு. இருக்கிறது மேலே மலையில் நாங்கள் எப்படி ஓடுறதுன்னு கேட்கும்போது உயிரை காப்பாற்றிக்கணும்னா நீங்கள் ஓடுங்கன்னா அந்த எந்த மேடு பள்ளம் பார்க்கல, கல் முள் பார்க்கல, அந்த மூணு கிலோமீட்டர் மலையை வந்து ஓடியே நாங்கள் வந்து கீழே இறங்கணும். இறங்கிட்டு வந்து ஹோட்டலுக்கு வந்தப்புறம் தான் எங்களுக்கு வந்து ஒரு நிம்மதி கிடைச்சது. அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாடு அரசு அறிவித்த உதவி எண்ணை வந்து தொடர்பு கொண்டோம். தொடர்பு கொண்டு இந்த மாதிரி நாங்கள் ஸ்ரீநகர் வந்து ஏர்போர்ட்டுக்கு போனோம். ஏர்போர்ட் போகிறதுக்காக எங்களுக்கு வந்து ரோட் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க, உதவி வேணும் அப்படின்னு சொன்ன உடனே சொன்ன ஒரு நாலு மணி நேரத்திலே எங்களை வந்து எங்கள் ரூ ஹோட்டல் ரூமுக்கே வந்து புதுக்கோட்டை கூடுதல் ஆட்சியர் அவர்கள் நேரடியாக வந்து எங்களுக்கு ஆறுதல் சொல்லி, உங்களுக்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் நாங்கள் வந்து உடனே செய்கிறோம், உங்களுக்கு எந்த எந்த விதமான சிக்கல் ஏற்பட்டாலும் தடங்கள் தடங்கள் ஏற்பட்டாலும் உடனே எனக்கு வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள், தமிழ்நாடு அரசு உங்கள் உங்களோடு இருக்கிறது என்பதை எங்களுக்கு சொல்லி ஆறுதல் சொன்னார். அதுக்கு அவருக்கு நன்றி சொன்னோம். அதுக்கப்புறம் டெல்லியிலிருந்து இருந்த உதவி மைய அதிகாரிகள் எங்களை தொடர்ந்து தொடர்பு கொண்டே தொடர்பு கொண்டு கொண்டிருந்தார்கள். எங்களுக்கு தொடர்ந்து எங்களுக்கு வழிகாட்டி கொண்டிருந்தார்கள். ஜம்மு காஷ்மீர் காஷ்மீருடைய ஸ்ரீநகர் ஏர்போர்ட்டுக்கு ஏர்போர்ட்டிலிருந்து டெல்லி வந்து அடையும் முறையும் எங்களுக்கு சென்னை சென்று அடையும் முறையும் நாம் உங்களோடு இருப்போம் என்று தமிழக முதல்வரின் சார்பாக வந்த அதிகாரிகள் அனைவரும் எங்களுக்கு மிகுந்த ஒரு ஒத்துழைப்பையும் ஆதரவையும் நல்கினார்கள். அதற்காக தமிழ்நாடு அரசிற்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் எங்களின் சார்பாகவும் எங்களுடைய குடும்பத்தார் சார்பாகவும் எங்கள் ஊரார் சார்பாகவும் மிகவும் மிக்க நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், அந்த தாக்குதல் நடந்து பெற்ற போது அங்க செக்யூரிட்டி பர்சன்ஸ் இருந்தாங்களா? அவங்க எவ்வளவு நேரத்துல அங்க வந்து சேர்ந்தாங்க? ஏதாவது தகவல் தெரியுமா?
இல்லை சார், ஒரே டோட்டலாக அவங்க அந்த அங்கிருந்த வந்து ஒரு ஐநூறுலேருந்து ஆயிரம் பேர் வரைக்கும் தான் அந்த ஸ்பாட்டில் இருந்தாங்க. ஏன்னா ஒரு மூணு மணி மூணு கிலோமீட்டர் தொலைவில் ஒரு மலைப்பகுதி, குதிரையில் தான் போக முடியும். குதிரையில் போக வசதி உள்ளவங்க தான் அங்கே போனாங்க. அங்கே போயிட்டு வந்து பார்த்தோம், எல்லாமே நார்மலாக போயிட்டு இருந்தது.
ஷூட்டிங் நடக்கிறப்போ, அந்த ஃபயரிங் நடக்கிறப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா மத் மக்கள் எல்லாமே என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அது வரைக்கும் தெரியாது. ரெண்டு மூணு குண்டு அவங்க சுட்டப்புறம் கூட மக்கள் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ எந்த விதமான பாதுகாப்பு படையினரோ இல்லை போலீஸோ அங்கே இல்லை. சம்பவம் நடந்து நாங்கள் பாதி மலை வந்து இறங்கிட்டோம், நடந்தே இறங்கிட்டோம். இறங்கிட்ட அப்புறம் தான் அவங்க போனாங்க.
ஸோ அந்த போலீஸ் வர்றதுக்கான காலதாமதம் ஒரு ஐந்துல இருந்து பத்து நிமிடங்கள் இருந்திருக்குமா?
ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருக்கும், ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருந்துருக்கும் கண்டிப்பாக.
அரை மணி நேரம் இருக்கும் சார். அரை மணி நேரம்.
மற்றபடி அந்த இடத்துல இருந்த மக்கள் கூட்டத்தினர் ஒரு மக்கள் கூட்டத்திற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் எதுவுமே இல்லையா அந்த பக்கத்துல?
இல்லைங்க சார், கண்டிப்பாக அது அவங்க இந்த அந்த ஸ்பாட்டில் வந்து இது வரைக்குமே அந்த மாதிரி நடக்கலைன்றதுனால தான் அங்கே எதுவும் பாதுகாப்பு நடவடிக்கை இல்லை.
அது நார்மலாக இருக்கிற மாதிரி அது மாதிரி தான் இருக்கிறாங்க. அது மாதிரி இருக்க அங்கே இருக்கிறது இல்லை.
ஸோ நீங்க வந்து டூருக்கு போனீங்கல்ல, அந்த பஹல்காம் ஏரியால எவ்வளவு நேரம் அங்க சுத்தி பார்த்தீங்க? இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி அந்த இடம் சுச்சுவேஷன் எப்படி இருந்தது? சம் இந்த இந்த சம்பவம் நடந்ததுக்கு பிறகு எப்படி இருந்தது?
அமைதியாக இருந்தது. நாங்கள் ஒன்றரை மணி நேரம் அங்கே இருந்தோம் சார்.
பேசட் லைவ்ல போயிட்டு இருக்கு, பேசுங்க. சென்டர்ல அங்க இங்க
பன்னெண்டரை மணிக்கு போ பன்னெண்டரை மணிக்கு எங்கள் கீழே இருந்து புறப்பட்டோம். ஒரு முக்கால் மணி நேரத்தில் ஒன்னே காலுக்கு போயிட்டோம். அங்கே அங்கேருந்து ரெண்டு மணிக்கு நாங்கள் கிளம்புறோம். ரெண்டு மணிக்கு கிளம்பி அந்த கேட் வழியாக வர்றதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு. ரெண்டு ரெண்டு பத்துக்கு கேட்டில் நிற்கிறோம். அது நடந்தது ரெண்டு பதினஞ்சு. ரெண்டு பத்துக்கு நாங்கள் கேட்டில் நிற்கிறோம்.
ஓகே,
ரெண்டு பதினஞ்சில் நடக்குது.
சரி, ஓகே ஓகே. எப்படி அங்க இருந்து அப்புறம் எப்படி வந்தீங்க இங்க டெல்லிக்கு?
டெல்லி இல்லை இல்லை சார், நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டலில் ஆன் the வே நாங்கள் அங்கேருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தான்.
என்னென்ன கஷ்டம் பட்டீங்க நீங்க? சரி.
அந்த ஹோட்டலில் வந்து நாங்கள் தங்கிட்டோம். நாங்கள் தங்கியிருந்த ரூமில் வந்து தங்கிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஹோட்டலில் சாப்பிட்டோம், அங்கேயே படுத்துருந்தோம். அப்புறம் அங்கே அங்கே இருக்கிற உள்ள நம்ம தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க, அவங்க சாப்பாடு அதெல்லாம் ஏற்பாடு பண்ணாங்க. மறுநாள் பந்துன்றதால நாங்கள் எங்கேயுமே வெளியே கிளம்பலை. இந்த ஸ்ரீநகருக்கு வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இல்லைன்னு சொன்னதால் நாங்கள் ரூம்லேயே தங்கிட்டோம். ரூம்லேயே தங்கி தான் எல்லா அதிகாரிகள்கிட்ட பேசியிருந்தாங்க.